சூசியானாட மாமாவ சொந்த மாமா மனுஷிന്റെ தேப்பன்.
மனுஷிന്റെ தோப்பன் எல்லாத்துக்கும் சுவாசலிங்கம் என்னை கூட்டிக் கொண்டு போய் சத்தியநாதனுக்கு எல்லாம் விளக்கு கொண்டு போகிறது. இப்போ இவ இருந்தவ தானே மனுஷி, அவ செய்திருக்கலாம் தானே.
ம் ம் ம்
என்ன ஐயா அவ கோஷம் போட்டு கொண்டு அவனோட பெயர் அது எரியவே. இப்போ அந்த மணிவண்ணன் ஐய உலகத்தை எடுத்தபடியால் இப்படியாலும் என்னங்கோ இல்லாடி அவன் விடுவானே அங்காலே அவன்.
ம் விகார.
ஓ சூசை கொண்டு தங்களை பாதுகாத்ததெல்லாம் அரசாங்கத்தில் அவங்கள் தானா பாதுகாத்து கொண்டு அப்படின்னு அவனோட செய்கிறான்.
ஆ
எழுதிக்கிட குருவியை வாதம் அவன் இயக்கம் செயலிழந்த நேரம் அந்த முன்னிறுத்துடையோடு இப்போ அவளோ நானும் ஒன்றுதான்.
ஆ, அது சோழி இல்லைன்னு அந்த வீடு கொஞ்சம் வசதி கூட இதே மாதிரி.
வசதி கண்டா இதில் எத்தனை ஆயிரம் பேர் வளர்ந்த இடம் காசு வந்திருக்கு.
ம்
கண்டாலும் கண்டாலும் கதையாங்கள் இப்பெல்லாம்.
ஆ இந்த வீட்டில் இருந்தாக்க.
ஓ கோயிலுக்கு வந்தவங்கள் எல்லாம் செய்தவங்கள் நானும் எங்களடி கூட இல்லை, அவங்களும் என்ன அடித்து வர.
ம் நீங்கள் அந்த சாப்பாடு கொடுப்பேன்னு சொன்னீங்க அவே இல்லை.
ஓ போகிறாங்கள் வாராங்களும் இப்போ வந்து நின்றவங்க அவங்களெல்லாம் இயக்கம் போகிறது என்ன அந்த மாதிரி தான் நிற்கிறாங்க.
ம் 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 ம்
காசு பொருளாதாரம் கூட இல்லை ஐயா. காங்களை பற்றி மெயின் பண்ணுறது இருக்குதுன்றாங்கள் இல்லைன்றாங்கள். அப்போ இப்போ உங்களையும் சில வேளை இல்லைன்னு சொல்லலாம். என்ன சொல்றீங்க?
ம் ம்
3 மாதம் ஊசி மருந்து இல்லை. புறவேற்றா தான் 2500. அதுவும் சில இடத்தை இருக்கான் சில இடத்தை இல்லையா. எல்லாம் ஒரு எல்லாம் பிள்ளையா போச்சு. என்ன செய்வோம்? இந்த மணிவண்ணன் அந்த ஒரு மனிதருக்கும் அந்த தீவினு செய்ய இல்லை, நம்பிக்கை கேட்டதுக்கு என்ன செய்வோம்?
ம் ம் செஞ்சான்னு சொன்னாரோ? இது வீடு செஞ்சான்னு சொன்ன.
அது கொழும்பிலே வழக்கு நடக்குது இல்லையா,
ஆ
சுப்ரீம் கோர்ட்டில். அவர் தான் ஒரு லோயரை ஏற்படுத்தி அங்கே இங்கேயும் அந்த பிள்ளை ஒன்று இருக்கு. கொழும்பு தகவல் அனுப்பினது மூன்றாம் உறுப்பு தெருவில். கொழும்பில் தான் லோயர். இப்போ முதல் தவணை போட்டு பிறகு இப்போ உங்களை வர வேண்டாம்னு சொன்னார் இந்த லெஜனுக்கு.
ம் ம் சூசியானாட மாமாவ சொந்த மாமா மனுஷிന്റെ தேப்பன்.
சத்தியநாதன் மனுஷிന്റെ தோப்பன் செல்லச்சந்திரன் அதில் கட்டி இருக்கிறாங்க. ஏனென்றால் இது எல்லாத்துக்கும் சுவாசலிங்கம் என்னை கூட்டிக் கொண்டு போய் சத்தியநாதனுக்கு எல்லாம் விளக்கு கொண்டு போகிறது. இப்போ இவ இருந்தவ தானே மனுஷி, அவ செய்திருக்கலாம் தானே.
ம் ம் ம்
என்ன ஐயா அவ கோஷம் போட்டு கொண்டு அவனோட பெயர் அது எரியவே.
எல்லாம் எல்லாம் கல்லறையா, எல்லாம் காசுக்காக இந்த வெளிநாட்டு காசுகளை கொண்டு வந்து வச்சு இங்கே ரெண்டு பக்கமும் அவனுக்கும் பாடுறாங்க, இஞ்சாலும் பாடுறாங்க, அங்காலும் பாடுறாங்க. அவன் என்ன அவன் கடை விக்னேஸ்வரன்
என்னவா அவர் இந்த முறை மானசபையெல்லாம் எனக்கு தெரியும். என்ன மாதிரி மானசபை என்ன மாதிரி மானசபை வைப்பினமோ
என்னவோ சொல்லுன்னு பார்ப்போம், என்னவா வருதுன்னு.
ம்
அதுக்கு எங்க யாழ்ப்பாணத்துக்குள்ள பாருங்க இவ்வளவு பாகுபாடுண்டு என்ன
ம் வேறுபாடு காட்டி கொண்டீங்க.
ஒருவன் நல்லவன் விரட்டுக்கும். இப்ப அந்த மணிவண்ணன் அந்த அரிய உலகத்தை எடுத்தபடியால் இப்படியாலும் என்னங்கோ இதோ சொல்லியிருக்கிறா சத்தியநாதன். தமக்கை சூசை கொண்டு தங்களை பாதுகாத்ததெல்லாம் அரசாங்கத்தில் அவங்கெல்லாம் தான் பாதுகாத்து கொண்டு அப்படின்னு அவனோட செய்கிறான்.
ஆ
அவன் மூலம் மானம் முடிச்சுட்டாங்க. அவங்க லண்டன்லேயோ எங்கேயோ லண்டன்லேயோ மூத்தவன்.
ம் இப்போ நீங்கள் சமையல் குறைவு.
ஓ அது என்னண்டா தகப்பன் வந்து செத்ததாக உண்டு.
ஆ
செத்து இப்போ 2 மாதம் ஆகுது. அந்த அந்த பொடியன் தான் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறான்.
ஆ
லெக்சர் கேம்பஸ் லெக்சராக அரசாங்கமாக போனவன். அவன் தான் அம்மாக்களுக்கு சமைக்கக்கூடாது சாப்பாடு கொடுக்கணுமென்று கொண்டு வருவாள்.
ஆ நல்ல தானே உங்களுக்கு ஏழாது. நீ என்ன சமைச்சு மினக்கட்டு சமைச்சு இது ரெண்டு பேருக்கான மினக்கட்டு சமைக்க 2 ரூபா கொண்டு வந்தா
ரெண்டு பேருக்கு தான் இருக்கிறோம். என்ன செய்கிறதுன்று இந்த பிரச்சனையை முடியாத அது இனி எங்கே முடிய போகுது? அவங்க லட்சம் லட்சம் இது
மாணவர் சபை இல்லை, அவங்களோட வீட்டு பிரச்சனை.
அங்கே கொழம்புலானே வழக்கு, இங்கே யாழ்ப்பாணம்
ஓ
அது என்ன பிரச்சனை? அந்த வீடு உறுதி இல்லையா?
வீடு அவள் தனக்கு கண்டு நிற்கிறாள், நாங்கள் எங்களை கண்டு நிற்கிறோம். அப்போ 50 பேர் எதுக்கு மேலே இருந்த ஆட்சி என்ன ஐயா?
ம் ம்
ஆட்சிகள் முடிவு சொல்ல வேணுமே.
ஆறு உரிமை கொண்டாடுறது யாரு?
உரிமை நாங்கள்
அந்த இவைதான் உண்மை கேட்க
ஆ கேட்குறாங்க.
பெத்தாக்கள் அம்மா அந்த பெரிய அந்த தமக்கு
அந்த அம்மாட அந்த உண்டோட சகோதரங்கள்னு சொன்னீங்க அவையில கூட பிறந்த சகோதரமா?
அம்மா வந்து கூட பிறந்த தமக்கு அவளுக்கு பிள்ளை ஒட்டி இல்லை. நான் சொன்னேன் அவனுக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், நீங்கள் இடுங்கோ.
ம் ஆ இயக்கம் சொன்னேன்.
அப்போ சனீஸ்வரன் நான் சொன்னேன் நீங்கள் எடுங்கோ,
ம்
நீங்கள் எடுங்கோ. அவங்க எழுதி கிடக்கு உறுதியை வாதம் அவன் இயக்கம் செயலிழந்த நேரம் அந்த 300 துடியோடு இப்போ அவளோ நானும் ஒன்றுதான்.
ஆ அது சோழி இல்லைன்னு அந்த வீடு கொஞ்சம் வசதி கூட இதே முறை.
வசதி கண்டா அதில் எத்தனை ஆயிரம் பேர் வளர்ந்த இடம்
ம் முதல் சொன்னீங்க. ஆனால் எல்லாரும் இங்கே இருந்துட்டு
அது. அதெல்லாம் இப்போ
ஆமிக்காரன் போட்டு.
சில சில பேர் அங்கே வெளியிலும் இருக்கிறாங்க. இதுக்கு இருந்தவங்க இல்லை, அவங்கள இப்போ நம்ம பயன்படுத்தல காசு வந்திருக்கு. கண்டாலும் கண்டாலும் கதையாங்கள் இப்போ எல்லாம்.
ம். இந்த வீட்டில் இருந்தாக்க.
ஓ கோயிலுக்கு வந்தவங்கள் எல்லாம் செய்தவங்கள்.
ம்.
நானும் எங்களடியே போகிற அவங்களும் என்ன படித்து வர.
நீங்கள் அந்த சாப்பாடு கொடுப்பேன்னு சொன்னீங்க அவே.
ஓ போகிறாங்கள் வாராங்களும் இப்போ வந்து நின்றவங்க அவங்களெல்லாம் இயக்கம் போகிறது என்ன அந்த மாதிரி தான் நிற்கிறாங்க.
ம். ம்.
காசு பொருளாதாரம் கூட இல்லை ஐயா.
ம்.
காணி பண்ணுறதும் 3 நாள் எடுக்க செலவு வீடு கட்டுறதும் தான். எங்களை பற்றி மெயின் பண்ணுறது.
ம்.
நாங்கள் சோறு போட்டதும் இந்த தம்பி 35 வரியமாக கூலி வேலைக்கு போய் நாங்கள் மிளகாய் பழம் மேய்ஞ்சு இவங்களை வளர்த்தது என்ன?
ம். எல்லாரும் தலைவர் வந்துட்டு போகணுன்னு சொன்னீங்க.
ம். ஆ இப்போ நிற்கிறாங்க தலைவரும் இல்லை இல்லையன்றும் கூடாது.
ம்.
என்ன இருக்குதாண்டும் வந்தது இல்லைன்னு சொல்கிறாங்க.
இல்லையானு காய்க்கணும். யாரை நம்புறேன்னு தெரியாது.
இருக்குதுன்றாங்க இல்லைன்றாங்க. அப்போ இப்போ உங்களையும் சில வேளை இல்லைன்னு சொல்லலாம். என்ன சொல்றீங்க?
ம்.
கிண்ணியம்மா இல்லை, கிட்டம்மா இல்லை, மற்ற இந்த போராளிகள் மேற்காரு நான் ஒரு ஆள் இருக்கேன், அதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது வேறு யாரோ ஒரு மனுஷியம்.
ம். ம்.
ஏன் ஐயா இப்படி எல்லாம் உருளுறாங்கள், எங்களோட இனத்தை இப்படி விலை பேசி விற்கிறாங்கள் என்ன?
ம். ம்.
அப்பா இப்போ புறவேட்டா போக போகணும் ஐயா, அங்கே ஆஸ்பத்திரியில் போக பார்ப்பினேன் கண்ணு என்ன?
ம். ஆ.
ஆ நாளைக்கு 6 மணிக்கு அங்கே நிற்கவும்.
ஆ, நாளைக்கு வெள்ளை நிற்கணும். 5:30 அப்படி நிற்கணும்னு நினைக்கிறேன். 6 மணிக்கு தான் உள்ளே விடுவாங்க. ஆனால் கொஞ்சம் வேலையை போனீங்கன்னா முன்னுக்கு அடுக்கலாம் டோக்கன்.
அது நடக்கவும் மாட்டேன், என்ன சொல்கிறது?
இல்லாட்டி டோக்கன் கொஞ்சம் பின்னுக்கு வந்துடும்.
ஓ மேலே போகணுமே.
இல்லை இல்லை, கீழே தானே இல்லையோ?
ஓ என்னவோ தெரியல.
கிளினிக் கீழே அம்மா. ஆ, கிளினிக் கீழே.
ஆ
இப்போ ஆப்ரேஷன் அது இல்லைன்னா தான் நீங்கள் அங்கே மாறணும். டேட் கெடுத்தாச்சோ?
யாரையும் நாளை டேட் என்னன்னு தெரியல.
நாளைக்கு தான் டேட்டே எடுக்கிறீங்களோ?
அவரை கேட்கும் நாளைக்கு தான் போகிறதுண்டவர்
நாளைக்கு கிளினிக் டேட் எடுத்தாமா? ஆப்ரேஷன் டேட் நாளைக்கோ?
இல்லை.
ஆ, இனி டேட் போட்டு தருவாங்க அன்னைக்கு.
இங்கே இந்த போகிறது ஓட்டோக்கே வேணும் வேணும் 5000 ரூபா.
ம்.
ஓ தான் ஐயா. யாரையும் உதவிக்கு கேட்டால் அது தனியாக போக மாட்டுது, நடக்க மாட்டுது, விழுந்து போகும்.
ம். முதல் சைக்கிள் ஓட்டினாரு, இப்போ அதை ஓடல. என்ன
சைக்கிள்
அது மருந்து எல்லாம் இப்போ கிடைக்குதா?
ஊசி இந்த ஐயா முதல் ஊசி இந்த இது இல்லையா ஐயா இன்ஜின்
ஹாஸ்பிட்டலில் கொடுக்குறேன் ஊசி. நான் ப்ரைவேட்டாக பண்ணுறீங்க உண்டு.
3 மாதம் ஊசி மருந்து இல்லை.
ஆ.
புறவேட்டா தான் 2500. அதுவும் சில இடத்தை இருக்கான், சில இடத்தை இல்லையா. அன்றைக்கு ரெண்டு வாங்கி சொல்லி 5000த்துக்கு இருக்காங்க. இந்த பாம்பசியில் கொடுத்து பல தந்தவை என்ன செய்யலாம்?
ம். இந்த சாமானும் தட்டுப்பாடம்மா.
ம்
ஊசி மருந்து தட்டுப்பாடு கொஞ்சம்.
தட்டுப்பாண்டா அப்ப நோயாளிகள் என்ன செய்யற?
ம்.
இன்சுலின் இல்லை தான்.
ம். கொஞ்சம் தட்டுப்பாடு.
காசை கொடுத்தாலும் வாங்க முடியாமல் இருக்கு.
ம்.
10 ரூபா வித்த ஊசி இப்போ 150 ரூபா.
ம். சரி.
நீங்கள் வந்து போனதோட இஞ்சி ஒரு தரம் பாறை இல்லை.
ஆ.
நினைவு தினத்துக்கு வந்து போனவர் இல்லை.
அப்புறம் அண்ணா நினைவுக்கா பண்டிதர் அண்ணா.
ஓ ஓ சிவாசலிங்கம் வந்த மணிவண்ணனாக்கள் வந்த
வளமையாக கற்பூரம் கொடுத்துட்டு போகிறே தானே என்ன?
இல்லை, அவன் வந்து சாப்பிட்டு கொடுத்து எல்லாம் செய்து சாப்பாடுகளையும் எல்லாம் வச்சு மிளகு எல்லாம் கொளுத்தி விளக்கும் கொளுத்தி சாப்பிட்டு
ஆ. ம். ஆ.
வண்டை சுவாசலிங்கமும் வந்தது.
ம்.
மணிவண்ணனாக்கள் எல்லாரும் வந்து இருந்து கலந்து கழிச்சு போட்டு போட்டு வந்தோம்.
அவர் கொஞ்சம் மூப்பென்ன பண்டிதர் அண்ணா சிவாஜிலிங்கம் ஐயா.
போலமையா என்னண்டு அவர் இவர் 59 மார்கழி 25ஆம் தேதி பிறந்தவர்.
ம்.
அவர் பிறந்தவர் ஏதோ சொன்னார் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தை எல்லாம் படித்தோம்.
ம்.
இன்றைக்கு வந்து ஏழு நீ அடுத்த முறை வேற நான் இருப்பேனோ இல்லை.
சரி, அப்படித்தான் நான் ஒவ்வொரு முறையும் நாங்களும் இருப்பீங்க, யோசிக்காங்க.
ஒரு தானும் மைண்ட் பண்ணுறான் இல்லையா? வெளியில இருக்கிறவன் உள்ளில இருக்கிறவன் இருக்கிறியா என்ன செய்கிற உங்க நிலைப்பாடு என்னன்னு ஒரு தானும் ஒரு மைண்ட் பண்ணுறான் இல்லையே.
ம்.
அதான் மனுஷருக்கு வேதனை.
ம்.
அப்போ ஊசி மருந்து எடுக்கல என்ன?
ஊசி மருந்து அப்படி சந்திச்சேன்னா நான் எடுத்துட்டு வரேன். கொண்டா.
ஊசி மருந்து இப்போ யாழ்ப்பாணம் முழுக்க அந்த மருந்து இல்லை.
ஆ
தட்டுப்பாடு. இந்த பிரைவேட்லேயும் தட்டுப்பாடு, மருந்து இல்லை சாமான். ஒன்று ஒரு ரெண்டு கடையில இருக்கு, சும்மா அந்த தெரிஞ்ச ஆட்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க.
அப்படி வீடுகாரிகள் காசு வந்து காசு தந்து
ம். அப்படி ஓ இல்லை, நான் தட்டுப்பட்டா பார்த்துட்டு வேண்டிட்டு வரேன். காசு தேவையில்லை, வேண்டிட்டு வரேன்.
கள்ள கழுவாதான் அந்த பாம்பு வச்சு விற்கிறான்.
ம்.
இந்த டாக்டர் மேலே உருது தான் கல்.
ம்.
அந்த அது ஒரு ஒரு குப்பி எத்தனை மாதத்துக்கு பாய்க்கு?
ஒரு ரெண்டு கிழமை, ஒரு கிழமைக்கா சில பேர் யூனிட் கூட இல்லை.
ஒரு ஒரு போத்தில் ஒரு குழமைக்கு 2 நேரமும் போடுறது.
ம்.
இப்போ கொஞ்சம் கூட 500 முந்தி 56 இப்போ 66 என்னமோ
ம். கூட இவருக்கு யூனிட்.
இப்போ கொஞ்சம் கூட. இவருக்கு அந்த அந்த கிட்னி பாதிச்சதால அந்த கால் வீக்கம் பாதம் நடக்க மாட்டார்.
ம்.
இந்த வீட்டுக்கு அங்கால போகிற இல்லை,
ம். முந்த கொஞ்சம் சைக்கிள் ஓடி கொண்டு போனாலும் இப்போ கொஞ்சம் குறைவு இருக்கும்.
சைக்கிளும் இல்லை, நடையும் இல்லை.
கொஞ்சம் இதால கொஞ்சம் நடந்து பார்க்க சொல்லுங்க. கொஞ்சம் போட்டு தூரம் போயிட்டு கொஞ்சம்.
ஆ விழுந்து போகுமுண்டு.
ஆ, அப்படி ஒரு பிரச்சனை.
அது கூட அதோட அந்த நெஞ்சிலேயும் நெஞ்சும் கொஞ்சம் தாக்கம்.
ஆ.
ராத்திரி நேற்று ராத்திரி கொஞ்சம் சளி அடைச்சி சரியாக கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டேன். பிறகு அந்த சித்தாலே மருந்து என்ன கர்ம வருத்தம்ப்பா. உங்களுக்காக உங்களுக்கு சமைச்சு கொடுத்ததும் போதும், உங்களோட பட்ட பாடும் போதும்,
ம்.
தண்ணியிலிருந்து கஷ்டப்பட்டதும் போதும், மாம்பழிய கஷ்டப்பட்டு என்ன.
கடைசியாக ஒன்றும் இல்லைண்ணே.